திருச்சிற்றம்பலம். சிவாலய உற்சவங்களின் போது சிவபெருமான் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளுவதன் தாத்பர்யம் என்ன? முதல் நாள் விருட்சத்தடியில் சேவை. மாயை வித்து போன்று விருட்சத்திற்கு கிளைகளும் இலைகளுக்கும் ஒத்த சர்வ லோகங்களுக்கும் காரணபூதமாயிருந்து சர்வ சாட்சியாய் இருப்பதை உணர்த்தும். இது சிருஷ்டி என அறிக. இரண்டாம் நாள் சூரிய பிரபை சந்திர பிரபையில் எழுந்தருளி தரிசனம் தருவது காண்பானாகிய ஆன்மாவுக்கு காட்டுவான் தான் என்பதை உணர்த்த காணும் கண்ணுக்கு கதிரொளியாய் நின்றதை உணர்த்தும். இது ஸ்திதி என அறிக. மூன்றாம் நாள் பூதவாகனம் ஆன்மாக்களுக்கு கன்மானுகூலமான மரணாவஸ்தை விதிக்கின்றோம் என சம்ஹார கோலத்தை காட்டுகின்றதே. அதோடு பஞ்ச பூதங்களினின்றும் விளங்குவோன் தானே என்பதையும் காட்டும். நான்காம் நாள் கைலாச வாகனம் ஆன்மாக்களின் ஆணவத்தை போக்கி நிரதிசயானந்த ஜோதிமய பராகாசமாகிய பரசிவலோகம் எனப்படும் கைலாசத்தை கொடுத்தருளும் பரமபதி தானே என்பதை காட்டும். ஐந்தாம் நாள் ரிஷப வாகனம் பசுபதி தான் என்பதை தர்மதேவதையை இடம இடபமாக கொண்டவன் என்பதையும் உணர்த்தும். அன்றி சதுஷ்பாதம் போன்றது அந்தக்கரணம், ரிஷபம் போன்றது ஆன்மா, இதன் மேல் பதியாகிய ஈஸ்வரன் விளங்குகின்றான் என்று அனுக்கிரக கோலத்தை காட்டும். ஆறாம் நாள் யானை வாகனம் தும்பிக்கை போன்ற சுழிமுனை நாடியின் வழியாக தன்னை தரிசிக்க வேண்டும் என்பதை காட்டும். அதோடு பிரணவதாரகன் தான் என்பதையும் காட்டும். ஏழாம் நாள் நந்தி வாகனம் ஆச்சாரியனை அதிஷ்டித்து நின்ற ஆன்மாக்களை பரிபக்குவப்படுத்துவார் இறைவர் என்பதை காட்டும். எட்டாம் நாள் குதிரை வாகனம் வாசி நாடியில் சுவாசாகார அஸ்வசாரியை காட்டும். சுவாசம் மேலும் கீழும் செல்வது வாசியாகும். ஒன்பதாம் நாள் ரதம் விஸ்வ விராட் ஸ்வரூபமே எட்டடுக்கு தத்துவமாய் உச்சி கலசம் ஷோடசாந்தம் எனவும் அதன் அடுத்த கீழடுக்கு துவாதசாந்தம் எனவும் அதன் அடுத்த மஸ்தக ஆதிஸ்தானம் என்றும் அதனை அடுத்த அடுக்கு மஸ்தக மத்தியஸ்தானம் என்றும் அதனை அடுத்து இருக்கின்ற அடுக்கு மஸ்தக அந்தஸ்தானம் என்றும் ஐந்தாம் அடுக்கு லலாட்ட மத்தியஸ்தானம் என்றும் நடுவதோங்கும் குத்துக்கால்கள் தத்துவ கால்கள் என்றும் முன்மூன்று துறைகள் மூன்று கண்கள் என்றும் பின்னவை சிகை என்றும் இடம் வலம் காதுகள் என்றும் ஈஸ்வரன் எழுந்தருளியிருக்கும் கேட்டய பீடம் முப்பாழ் என்றும் சூரிய சந்திர கலைகளே வாசிகள் என்றும், சாரதி அக்னிகலை என்றும், இவை நாசி என்றும், எட்டாம் அடுக்கு கண்டஸ்தானம் என்றும், அதன் அடுத்தது ஹிருதயஸ்தானம் என்றும், அதன் அடுத்தது நாபிஸ்தானம் என்றும், அதன் அடுத்தது குண்டலிஸ்தானம் என்றும், தச சக்கரங்களும் தச வாயு என்றும் காட்டி கர்த்தா தான் ஒருவனே என்று உணர்த்தி இது அண்ட தத்துவ சொரூபமாய் பிண்ட தத்துவ சரீரமாயும் விளங்கும் எனவும் உணர்த்தி தசவாயு சக்கரத்தை நிறுத்த மனது அசைவற்று அச்சுப்பட்டடை உந்தி குண்டலியிலிருந்து கீழ்ப்பட்டடை நாபிக்கு ஏற்றி லயப்படுத்தி அங்கிருந்து அதற்கடுத்த பட்டடையாகிய ஹிருதயத்திற்கு ஏற்றி லயப்படுத்தி அங்கிருந்து அதற்கடுத்த பட்டடையாகிய கண்டஸ்தானத்துக்கு ஏற்றி லயப்படுத்தி பின் அடுத்த பட்டடையாகிய வாய்க்கு ஏற்றி லயப்படுத்தி பின் முறையே ரத குதிரையாம் நாசிக்கும் அங்கிருந்து இரண்டு கண் வழியாயும் நடுவழியாயும் மேல் நோக்கி ஆறாம் அடுக்காகிய புரூமத்தியத்திற்கு ஏற்றி லலாட்டம் முதல் துவாதசாந்தம் வரை ஏற்றி லயப்படுத்தி சும்மா இருந்தபடி இருக்கும் நித்திய சுகியாய் இருந்திடல் வேண்டும் என்று லயக்கிரம கோலத்தை காட்டுகின்றது. அதோடு புராண வாயிலாக திரிபுர சம்ஹார கோலத்தையும் காட்டும். பத்தாம் நாள் பிக்ஷாடன மூர்த்தி ஆவரணம் ஏழையும் ஒழித்துவிட திரோபாவ கோலத்தை காட்டும். பதினோராம் நாள் நடராஜ கோலம் அனுகிரகத்தை காட்டும். இவ்வுற்சவங்கள் தத்துவார்த்த காட்சிகளாகியும் பஞ்சகிருத்திய ரகசிய தர்சனங்களாகவும் விளங்கும் என்பது காமிகாதி ஆகமங்களாலும் சிவத்விஜர்களாலும் அறிந்திடுக. சைவ வினாவிடை என்னும் நூலில் இருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.